இப்போ உடனே EdappadiPalaniswami ஒரு சுயநலவாதி, எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டார். யாருக்கு துரோகம் பண்ணாரு? 10 நாள் கெடு கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து முடிவெடுப்பேன். எதுக்கு 10 நாள் கெடு? திமுகவின் ஆதரவு வாக்குகள் விஜய்க்கு போகுதுன்னா அதிமுகவின் ஆதரவு வாக்குகளும் விஜய்க்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இது நடக்குதே ஒழிய வேற எந்த காரணம்? இப்ப Bjp அதிமுக கூட்டணி தானுங்க. ஈரோடு கிழக்கு தேர்தல் இடைத்தேர்தல் முதல்ல முடிஞ்ச உடனே அன்னைக்கு சாயங்காலம் Bjp இருந்தால் சிறுபான்மையினர் வாக்கு அதிமுகவுக்கு கிடைக்காதுன்னு சொன்னவர் Sengottaiyan. அவர் என்ன சொல்றாரு? நாங்கெல்லாம் Bjp யோட நீங்க பிரிய வேண்டாம்னு சொன்னோம். மன்னித்த ஜெயலலிதா அம்மா 2014 ஏன் மன்னிக்கல? ஏன் வந்து 39 தொகுதியிலையும் அதிமுகனே போட்டிக்கிட்டாங்க? அந்த கேள்விக்கு இவர்கிட்ட பதில் இருக்காங்கிறது எனக்கு தெரியல. திமுகவிடம் Sengottaiyan ஐயா திமுகவுக்காக ஒரு வேலையை செய்கிறாருங்கிறது தான் கஷ்டமா இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னா, இபிஎஸ் வெறுத்துட்டாங்க சார், அதனால தான் ஓட்டு போடலிங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அப்போ அந்த வன்னியர் பிரச்சனை எதுக்கு தேவையில்லாமல் ஓபிஎஸ் வெளில கொண்டு வந்தார்? வன்னியருக்கு கொடுத்த ஒதுக்கீடு என்பது பின்னாடி பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அங்கே போட்டுட்டு இருக்கிற வன்னியரையும் குழப்புற மாதிரியான வேலையை தானே அவர் பண்ணார். கூட்டம் வருகிறதுன்னு ஒரு நிருபர் கேட்கிறார். கூட்டம் எல்லாம் வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஒரு அதிமுக விசுவாசி, நீங்க சொல்லலாமா கூட்டம் எல்லாம் அப்படி வரும்னு சொல்லலாமா? கூட்டம் வேறு, தொண்டர் வேறு. தொண்டர் வேறு, முக்கிய தலைவர்கள் வேறு. முக்கிய தலைவர்களின் மனநிலை வேறு, எல்லோருடைய மனநிலையும் வேறு. எனக்கு ஒண்ணுமே புரியல.
முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அவர்கள் மனம் திறந்து பேச இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு மனம் விட்டு பேசியிருக்காரு செய்தியாளர்கள் சந்திப்புல. பல்வேறு எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சு. அதற்கு மத்தியில பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்து வெளியேறவர்களை ஒன்றிணைக்க வேண்டும், அப்போதுதான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, கடந்த 3 வருஷமாகவே 2021லேருந்தே திமுக இந்த கதையை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. யாரையாவது வச்சு ஒன்றிணையணும் ஒன்றிணையணும்னு சொல்லுது. என்னுடைய கேள்வி 3. 2014 ஜெயலலிதா அம்மா எல்லாரையும் மன்னித்து தேமுதிகவை வைத்துக்கொண்டு கம்யூனிஸ்டை வைத்துக்கொண்டு ஒரு தேர்தலை சந்தித்தார் அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா? 2014 தேர்தல் உங்களுக்கு தெரியும், 234 சீட்டும் இவங்க தான், அதிமுக தான். அதுக்கு முன்னாடி 2011 கம்யூனிஸ்ட்டு தேமுதிகவெல்லாம் சேர்த்து பண்ணாங்க. 14 என்னாச்சு? மன்னித்த ஜெயலலிதா அம்மா 2014 ஏன் மன்னிக்கல? ஏன் வந்து 39 தொகுதியிலையும் அதிமுகனே போட்டிக்கிட்டாங்க? அந்த கேள்விக்கு இவர்கிட்ட பதில் இருக்காங்கிறது எனக்கு தெரியல. 2016 என்ன பண்ணாங்க? 234 தொகுதியும் நின்றாங்க. அப்போ மூன்றாவது அணின்னு ஒன்று அமையறதுக்கு ஏற்பாடு பண்ணி அங்கே வந்து எல்லாரையும் இது பண்ண சொன்னாங்க.
அப்போ வந்து தேமுதிக பாமகவோட ஒத்து போச்சா? இல்லை. கம்யூனிஸ்ட் பாமகவோட ஒத்து போச்சா? இல்லை. திருமாவளவனும் பாமக யாருமே ஒன்றிணையில. பாமக தனியாக நின்றாங்க, இவங்க தனியாக நின்றாங்கிறது தான் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அரசியல் என்பது யார் இணையறாங்கிறத பற்றி இல்லை, யார் களப்பணி ஆற்றுகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி. அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். Sengottaiyan ஐயா மூத்த தலைவர், அதிமுக பல விஷயங்களை பார்த்தவர். நான் பல முறை சொல்லியிருக்கேன், என்னுடைய லைஃப்பில் முதல் முதல்ல நான் திருப்பூர் போகும்போது 1986 போகும்போது கோபிச்செட்டிப்பாளையம் நல்லா வளர்ந்துருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் Sengottaiyan ஐயா அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. திருப்பூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வரைக்கும் தார் ரோடு வந்து அப்படி இருக்கும். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறத விட அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை கொடுத்தவர் தான் EVKSஐ தோற்கடித்தவர். Sengottaiyan ஐயாவுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னால் அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் இப்போது பயன்படுத்தப்படுகிறார். யாரால் பயன்படுத்தப்படுகிறார்? Sasikala அம்மாவாலா அல்லது ஓபிஎஸ் ஆலா அப்படின்னு கேட்டால் இல்லை, திமுகவால் அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். திமுகவிடம் Sengottaiyan ஐயா திமுகவுக்காக ஒரு வேலையை செய்கிறாருங்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ கரெக்டாக தானே போயிட்டு இருக்கு. Bjp யும் அதிமுகவும் இணைந்து கரெக்டாக தானே போயிட்டு இருக்கு. TTVDhinakaran ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றும் பெருசாக பேசிடலையே. அவர் ஏற்கனவே Bjp எதிர்த்தவர் தானே, திரும்ப Bjp ஆதரித்து பேசுகிறவர் தானே. ரெட்டலை சின்னத்துக்காக 50 கோடி ரூபாய் யாருக்கோ லஞ்சம் கொடுக்க போய் அந்த சின்னத்தை முடக்கிறதுக்கான வேலைகளை செய்தவர் தானே. திரும்ப அவர் Bjp க்குள்ளே தானே இருக்கார். போன தேர்தலில் Bjp யில் தானே போட்டியிட்டார். எத்தனை வாக்குகள் வாங்கினார், எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் தோத்தோம், அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரியே இந்த 2019 ஒரு தேர்தல் நடக்குது. தமிழ்நாடு எப்போதுமே 39-0ன்னு கொடுக்கும். அதிமுகவுக்கு மட்டும் எப்போதும் ஒரு சைடில் இருக்கும், ஒரு 6 சீட்டோ 8 சீட்டோ கொடுக்கும். திமுகவை தோற்கடிக்கணும்னா 39-0 அப்படிங்கிற அளவில் இறங்கும். இவர் பையன் ஓபிஎஸ் பையன் மட்டும் வெற்றி பெறார். எப்படி வெற்றி பெற்றார்? மக்கள் அவருடைய பையனுக்கு மட்டும் ஓட்டு போடணும், மற்ற இடத்துலலாம் ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்களா? அல்லது திமுக தயவால் அது நடந்ததா? 2019. 2021 எடுத்துக்கோங்க. அப்பையும் Bjp கூட்டணி ஓபிஎஸ் எல்லாம் ஒன்றிணைந்து தானே இருந்தாங்க. அதில் தான் மாற்றம் இருந்தா. 19லையும் ஒன்றிணைந்து இருந்தாங்க. 21ல் இபிஎஸ் ஐயா தன்னுடைய ஆட்சியை துறந்து திரும்ப மீண்டும் சிஎம் ஆகணும்னு ஒரு நினைக்கும் போது கூட தானே இருந்தாங்க. ஆனால் இவங்க ஒத்துழைச்சாங்களா? இல்லை. அப்போ இவங்களால் அந்த வாக்குகளை வாங்கி கொடுக்க முடிஞ்சதா? இல்லை. சார், தென் மாவட்டங்களில் இபிஎஸ்ஸை வெறுத்துட்டாங்க சார், அதனால தான் ஓட்டு போடலிங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல அதான்
அப்போ அந்த வன்னியர் பிரச்சனை எதுக்கு தேவையில்லாமல் ஓபிஎஸ் வெளில கொண்டு வந்தார்? வன்னியருக்கு கொடுத்த ஒதுக்கீடு என்பது பின்னாடி பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அங்கே போட்டுட்டு இருக்கிற வன்னியரையும் குழப்புற மாதிரியான வேலையை தானே அவர் பண்ணார். ஓபிஎஸ் நல்லவரான்னு கேட்டால் நல்லவர், ஆனால் எட்டு போடுகின்றவர் தொடங்கிய இடத்துக்கே திருப்பி வந்துடுவார். யூட்டன் தான் அடிப்போம் எல்லாரும், இவர் எட்டே போட்டுருவார். அதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. அதில் நான் வர விரும்பல. Sengottaiyan ஐயா பேசினதுலேருந்து எடுத்துப்போம். Sengottaiyan ஐயா இப்போ என்ன சொல்கிறாரு? இங்கே விஜய் காத்துக்கிட்டு இருக்காரு. அமமுகவும் ஓபிஎஸும் நாங்கள்லாம் ஒருங்கிணைந்து பிரிஞ்சு போய் அதிமுக ஓ அணி அல்லது பி அணி அப்படின்னு நாங்கள் அங்கே போயிடுவோம். Sasikala அம்மா எப்போதும் தாயாக தான் இருப்பாங்க, எல்லாருக்கும் தாய். அதனால் அதை விட்டுருங்க. நாங்கள்லாம் போய் விஜய் கிட்ட நிற்போம். விஜய் வந்து ஒரு 50 சீட்டு கொடுப்பார், நாங்கள் போட்டி போடுவோம். எதற்காக? எடப்பாடியை எதிர்ப்பதற்காகவா? இல்லை, திமுகவுடைய எதிர்வாக்குகளை தான் விஜய் பிரிக்க போறாரு. அதிமுக எதிர்வாக்குகளை பிரிக்கணுங்கிறது தான் நோக்கம். அதுக்காகத்தான் இந்த கதை.
இல்ல, அதிமுக தற்போது இருக்கக்கூடிய பலத்துல பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல அந்த குறிப்பிட்ட சமூகத்தினோட வாக்குகள் பெற முடியவில்லை. அதனால வந்துட்டு அவங்களும் ஒன்றிணைக்க வேண்டும், அவங்களுக்கு பொறுப்பு கூட தேவையில்லை அப்படின்லாம் சொல்றாங்க.
2019 ஒரு கூட்டணி 18% வாக்கு, 2021 ஒரு கூட்டணி 33% வாக்கு. ரெண்டுமே தேமுதிக தான் இல்லை, மற்றவங்க எல்லாம் இருந்தாங்க. அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? எதுவும் இல்லை. 2024 20% எடப்பாடி வாங்குறாரு. இவங்கெல்லாம் யாராவது கூட இருந்தாங்களா? இல்லை. Bjp பிரிந்திருந்ததா? ஆமாம். பிரிவதற்கு காரணம் அதிமுகவா? ஆமாம். இருந்து 20% இருந்ததா? ஸோ 2018 19 18%-ம் 24 20%-ம் ஒன்று தானே.
இல்ல, அப்போது மாற்று கட்சியே களத்துல வேற யாரும் இல்லை. இங்கே இப்போ விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு இல்லைங்களா, அதை பார்க்கலாம்.
ஸோ விஜய்னு ஒருத்தர் வந்திருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியும், தேர்தலை சார்ந்த தமிழகத்தை சார்ந்த அத்தனை அறிவுஜீவிகளுக்கும் தெரியும், விஜயால திமுகவின் ஆதரவு வாக்குகளை பிரிக்க முடியும். நீங்க மூன்றாவது அணி எப்போதாவது அறிவிச்சீங்கன்னா எதுக்கு அறிவிப்பீங்கன்னா, என்னுடைய எதிர்வாக்கு அவனுக்கு போகக்கூடாது உனக்கு வரணுங்கிறதுக்காக தான் பண்ணுவீங்க. அப்படித்தான் தேர்தல் நடக்கும். ஆனால் திமுகவுக்கு நல்லா தெரியும், பெண்கள் வாக்கு விஜய் பக்கம் போக போகுது. பெண்கள் வாக்குங்கிறது திமுகவின் ஆதரவோடு இருந்த வாக்குகள், அது வந்து தெரியுது. 2019ஓட 21 குறைஞ்சி 24 குறைஞ்சிருச்சு. 26ல் வாக்குகள் குறைய போகுது. ஒரு அற்புதமான ஒரு ஜெர்மனியே போட்டிருக்கின்ற ஒரு ஆட்சியை வேற நடத்தி தொலைச்சிருக்கோம். வெறும் 1000 ரூபாய் உங்க கொடுத்தேன், உங்கள் அப்பாவுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன், உங்கள் பொண்ணுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேங்கிற ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கோம். கடந்த சூழ்நிலை எல்லாம் நல்லா தெரியும். அப்போது திமுகவின் ஆதரவு வாக்குகள் விஜய்க்கு போகுதுன்னா அதிமுகவின் ஆதரவு வாக்குகளும் விஜய்க்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இது நடக்குதே ஒழிய வேற எந்த காரணம்? இப்போ Bjp அதிமுக கூட்டணி தானுங்க, அதில் தான் மாற்று கருத்து இருக்கா? என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்க மாட்டாரா? யார் எடப்பாடி கொடுக்க மாட்டாரா? அதிமுக இருக்கிறவங்களுக்கு தானே கொடுப்பாரு, கொடுக்க மாட்டாரா? நீங்கள் என்ன பண்ணலாம்? பிஜேபியில் அந்த சீட்டு கொடுக்கலாமா? பிஜேபியில் என்ன 234 தொகுதிக்கு ஆள் பொங்கி வழியிறாங்களா? பிஜேபியால் 80 சீட்டில் அற்புதமாக போட்டி போட முடியும், எனக்கு அது நல்லா தெரியும். 96 சீட்டு வரைக்கும் கூட நல்லா கெத்தாக காட்ட முடியும். அப்போ அவங்க இந்த வேட்பாளரை நிறுத்தலாமே, அதில் ஒன்றும் தவறு நடந்துடலையே. இப்போ உங்களுக்கு யார் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? அப்போ என்ன டெல்லியில் என்ன பேசிட்டு இருக்காங்க? அதிமுகவுக்கு அமமுகவுக்கும் ஓபிஎஸ்க்கும் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு இங்கேருந்து போனவங்க பேசிட்டு இருக்காங்களா? அதுக்காக தான் நீங்கள் அங்கேருந்து வந்து இந்த பிரச்சனையை சொல்றீங்களா? ஆக விஜயோட நான் கூட்டு போகிறேன், எனக்கு ஒரு 50 சீட்டு கொடுத்துருவாங்க, நான் ஓபிஎஸ் Sasikala TTV Sasikala நிற்க மாட்டாங்க, அவங்க தான் தாயாச்சே, அவங்க இவங்கெல்லாம் நிற்பாங்க, நாங்கள் வந்து ஏதோ ஒன்று பண்ணுவோம், அதிமுக ஆதரவு வாக்குகளை பிளவுபடுத்துவோம். இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கு. யாருக்கு? மிக அற்புதமான உழைப்பாளி, ரொம்ப அற்புதமான நேர்மையான ஒரு மனிதர் Sengottaiyan உக்கு அப்படி இருக்கு.
சார், இப்போ விலகி சென்றவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒன்றிணைக்கலாம், அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் தேவையில்லைலாம் சொல்றாங்க அப்படின்லாம் கருத்து முன்வைக்கிறாருல்ல சார்.
நீங்க சேர்த்துட்டீங்க சார், ஒரு பொறுப்பும் கொடுக்கல, என்ன ஆகும்? இப்போ Sengottaiyan ஐயாவுக்கு வந்து ஒரு பொறுப்பும் கொடுக்கல அப்படின்னு உடனே ஒரு பேச்சாச்சா இல்லையா? தொண்டை என்ன பண்ணுவான் தெரியுமா? என் ஆளுக்கு நீ என்ன பண்ணியிருக்கேங்கிறத பார்ப்பான். அவன் 2%, 1%, 10% அதை பற்றி எனக்கு விவாதம் இல்லை. என் ஆளுக்கு நீ என்ன பண்ணியிருக்க அதை பார்ப்பானா மாட்டானா? இப்போ விஜய் கூட்டணியில் விஜய் தான் முதலமைச்சர்னு சொல்லலைன்னா அவருக்கு விஜய் ரசிகர்களுடைய வாக்கு மொத்தமாக வருமா? வராது. அப்போ அவர் தனியாக நிற்கணும்னு முடிவு பண்ணால் அவர் யாரையெல்லாம் சேர்க்கணும்? அதிமுகல இருந்து ஒரு கும்பலை சேர்க்கணும். அதுதான் திமுக இட்ட பணி. என் ஆதரவு வாக்குகள் மட்டும் போகக்கூடாது, எனக்கு ஒரு கண்ணு போனால் அங்கே 2 கண்ணு போகணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். அதுக்கு போய் நீங்கள் பலிகடா இருக்கீங்க. 10 நாள் கெடு கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து முடிவெடுப்பேன். எதுக்கு 10 நாள் கெடு? அதான் 6 மாசமா ஓடிட்டு இருக்க, இப்போ அறிவிச்சுட்டு போக வேண்டியதானே. அப்போ நீங்கள் கடைசி மணி அடித்ததாக ஒரு கதை சொல்லவர் யார்? Sengottaiyan மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவர் இப்படி பண்ணுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஸோ இதனுடைய நோக்கம் திமுகவுடைய கட்டளைக்கு நீங்கள் இல்லைன்னா ஓபிஎஸ் எதுக்குங்க போய் ஸ்டாலின் ஐயாவை சந்திச்சாரு? இப்போ ஆர்.எம். வீரப்பன் எம்ஜிஆருடைய இருந்தாருங்க. எம்ஜிஆருக்கு எதிராக திமுக இருந்தது, திமுக ஒரு தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. ஆர்.எம். வீரப்பன் எதுக்குங்க போய் அங்கே சேர்ந்தாரு? திண்டுக்கல் பெரியசாமி எல்லாரும் ஏன் அங்கே போய் சேர்ந்தாங்க? இங்கே இனிமேலேன்ட்டு குப்பை கொட்ட முடியாது, எம்ஜிஆர்னா கொஞ்சம் சைடில் கீட்டில் பேசி ஏற்பாடு பண்ணிக்கலாம், ஜெயலலிதா அம்மா கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தானே அவங்க வெளில போனாங்க. இதுதானே இன்னைக்கு எடப்பாடி ஐயா விஷயத்துலையும் நடக்குது. நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போ இங்க ஒன்றும் குப்பை கொட்ட முடியாதுன்னு புரியுது. ஒன்றிணைங்க ஒன்றிணைங்கன்னா என்ன பதவி கொடுக்கணும் அது சொல்லணும் இல்லை. அட குறைந்தபட்சங்க நான் தியாகத்தை செய்கிறேன், எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், எனக்கு அதிமுக கரைவேட்டியை தவிர வேற எதுவுமே தெரியாது, அதனால் தேவரே தயவு செய்து என்னை தேர்த்து கொள்ளுங்கள்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். அப்ப 5 வருடமும் எந்த பதவியும் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப உள்ளுக்குள்ள குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. சார் கரெக்டோ தப்போ என்னுடைய ரூமை நான் க்ளீன் பண்ணிட்டேன், இப்போ நான் திரும்ப என்ன பண்ணணுங்கிறத நான் நேர்மையாக முடிவெடுக்கிறது. இப்போ உடனே EdappadiPalaniswami ஒரு சுயநலவாதி, எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டார். யாருக்கு துரோகம் பண்ணாரு? Sasikala அம்மாவுக்கு துரோகம் பண்ணாரு. Sasikala அம்மாவுக்கு துரோகம் பண்ணது ஒரு துரோகமா? தினகரனுக்கு துரோகம் பண்ணாரு. தினகரனுக்கு துரோகம் பண்ணது ஒரு துரோகமா? கட்சியை உடைச்சிட்டு ரெட்டலை சின்னத்தை பெறணுங்கிறதுக்காக போயிட்டு Bjp எதிர்த்து நான் ஓட்டு போடுவேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் Bjp யோட வந்து நிற்கிறார் அவரு TTVDhinakaran. அவருக்கு பண்ணது ஒரு துரோகமா? ஓபிஎஸ் ஐயாவுக்கு பல முறை அவங்க ஆள் அனுப்பிச்சாங்க. எடப்பாடி சார் கிட்ட இருந்து பல பேர் பல முறை ஆள் போனாங்க. அவர் எதையுமே ஒத்துக்கல. அந்த ராஜ்யசபா பிரச்சனை வரும்போது கூட சம்பந்தமே இல்லாம ரெண்டாவது ஆள் என் ஆள் ஒருத்தன் இருக்கணுங்கிற மாதிரி ஒருத்தனை கொண்டு வர்றாங்க. அவர் யாருன்னு கூட இன்னைக்கு யாருக்காவது பேர் தெரியுமா? இந்த இது ஒளிபரப்பாகும் போது யாராவது போடுங்க, அந்த ரெண்டாவது ராஜ்யசபா மெம்பர் யாரு, அவருக்கு என்ன வேலைன்னு போடுங்க. கிடையாது. ஏதோ ஒரு வீம்பு அரசியல் பண்ணார். எடப்பாடி ஓபிஎஸ்ஐ மன்னித்து தான் அந்த 11 பேரை வச்சு வெளில போய் ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் Sengottaiyan ஐயா சொல்றாரு இல்லையா, எஸ்டிஎஸ்ஏ மன்னிச்சாரு. எஸ்டிஎஸ் எம்ஜிஆர் கிட்டேயே கொடி காட்டினவர், ஜெயலலிதா மாட்டம் மட்டும் இல்லை, எம்ஜிஆர் கிட்டேயே அவர் எதிர்ப்பு அரசியல் வைத்தவர். அதற்கு பிறகு வந்தாங்க, சேர்த்தாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? ஆரம் வீரப்பனை சேர்த்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? கண்ணப்பனை சேர்த்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? திரும்ப திமுக தானே? நான் சொல்ல புரியுது. அப்ப நீங்க என்ன விதத்தை நீங்க சேர்ந்து எப்படி இந்த கோட்டையை கட்டினீங்க, செங்கோட்டையை எப்படி மாத்தினீங்க? மாத்தலையே. அப்ப சேர்க்கிறதுங்கிறது உங்க அரசியல் லாபத்துக்காக. கூட்டம் வருகிறதுன்னு ஒரு நிருபர் கேட்கிறார், கூட்டம் எல்லாம் வரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஒரு அதிமுக விசுவாசி, நீங்க சொல்லலாமா கூட்டம் எல்லாம் அப்படி வரும்னு சொல்லலாமா? கூட்டம் வேறு, தொண்டர் வேறு. தொண்டர் வேறு, முக்கிய தலைவர்கள் வேறு. முக்கிய தலைவர்களின் மனநிலை வேறு, எல்லோருடைய மனநிலையும் வேறு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் மேக்ஸ் படிக்க வந்திருக்கேன், எனக்கு ட்ரிக்னாமெட்ரி கற்றுக் கொடுங்க, sine theta, cos theta, tan theta, இவ்வளோதான் எனக்கு தெரியணும். வேற ஏதாவது தெரியணுமா? அப்புறம் எப்படி தொண்டனுக்கு ஒரு மனநிலை, கூட்டத்திற்கு ஒரு மனநிலை, முக்கிய தலைவர்களுக்கு ஒரு மனநிலை, என்னங்க அது?
இல்ல, பல தேர்தல்களும் நம்ம தோல்வியை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஒன்றிணைச்சா அதிமுக வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு நாள் கழிச்சு இப்ப Sengottaiyan இதுல என்ன சொல்ல காரணம், அவருக்கு என்ன ஆதாயம் இருக்குது?
ஈரோடு கிழக்கு தேர்தல் இடைத்தேர்தல் முதல்ல முடிஞ்ச உடனே அன்னைக்கு சாயங்காலம் Bjp இருந்தால் சிறுபான்மையினர் வாக்கு அதிமுகவுக்கு கிடைக்காதுன்னு சொன்னவர் Sengottaiyan. அவர் என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் Bjp யோட நீங்க பிரிய வேண்டாம்னு சொன்னோம். தோத்ததுக்கு அப்புறம் 2024 நாங்கெல்லாம் போனோம், சேர்ந்துருங்கன்னு சொன்னோம். அதான் சேர்ந்துட்டாரு
சேர்ந்திருந்தா 30 தொகுதியில கைப்பற்றிருக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
பாருங்க. அப்போ சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்காதுன்னு சொன்ன Sengottaiyan ஐயா தானே, அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? ரைட். 2024 ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க, ஈரோடு கிழக்குல ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க, பாராளுமன்ற தேர்தல். அதுல வாங்கி அதிமுக வாங்கிய வாக்கு எத்தனை, Bjp வாங்கின வாக்கு எத்தனைன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதற்கப்புறம் ஒரு இடைத்தேர்தல் வருது, அதிமுக போட்டி போடலைன்னு சொல்லியாச்சு. Bjp யுடைய வாக்குகள் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா Bjp யுடைய வாக்கு அப்படியே சீமானுக்கு போச்சு. நான் அதே ராமசாமி, அதே சலீம், அதே ஜாவித் ஓட்டு போட்டாருன்னு நான் சொல்லலை. இந்த 12,000மோ 18,000மோ இருந்ததுன்னா அது வந்து அந்த 24,000த்தோட சேர்ந்து தான் 42,000 வாக்கு வந்தது. ஆனால் அதிமுக வாக்கு அத்தனையும் இது திமுகவுக்கு போயிடுச்சே. யார் தடுத்தா? நீங்க ஈரோடு தானே, நீங்க எதை தடுத்தீங்க? அப்ப அலட்சியமா இருந்தீங்கன்னு தானே அர்த்தம். எப்படியா வந்தா ஜெயிக்க போறான், நாமளும் நிக்கல. நான் ஆனால் பலமுறை சொன்னேன், நிற்கக்கூடாதுன்னு அதிமுக முடிவெடுத்தாலும் அங்கே எதிர்கட்சி இது நடத்தணும், மேடை நடத்தணும், திமுக பண்ண அட்டூழியங்களை சொல்லணும்னு சொன்னேன். அதை அவங்க பண்ணல, அது வேற விஷயம். அப்போ Sengottaiyan ஐயா இதுல ஏதாவது ஒரு விதத்துல ஸ்டடியா இருந்திருக்காரா? இப்ப சிறுபான்மையினர் ஓட்டு Bjp இருந்தாலும் வரும்னு Sengottaiyan நம்புறாரா? அதை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவர் திமுகவுக்காக செயல்படுகிறாருங்கிறத நான் வந்து இது பண்ணிடுவேன். அதை சொல்ல சொல்லுங்க. அங்க Bjp இருந்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டு வருங்க. அப்ப இவர் நேர்மையா இருக்காருன்னு நான் புரிஞ்சுக்க முடியும். Sengottaiyan விலை போகின்றவர் அல்ல, விலை பேசப்படுகின்றவர். தன்னோட கூட இருக்கிறவங்களுக்கு இதை பண்ணணும்னு நினைக்கிறார். பேசியது Sasikala வா அல்லது சபரீசனாங்கிறது எனக்கு தெரியாது.
சார், அதாவது நீங்க ஒன்றிணைக்கவில்லை அப்படின்னா நாங்க வந்துட்டு ஒன்றிணைவோம் அப்படின்னா சொல்றாரு. அவருக்கு பின்னாலே அப்புறம் யார் இருப்பா? அதிமுக சார்பா சொல்றாருன்னா
எல்லாரும் இருப்பாங்க, Sengottaiyan ஓட நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பா விஜய் கிட்ட போவாங்க, அதிமுக ஆதரவு வாக்குகளை விஜய்க்கு வாங்கி கொடுப்பாங்க. இவ்வளவுதான் அவங்களால பண்ண முடியும். அதற்கப்புறம் திருப்பி வருவாங்க, ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டும். 14 பேரை 11 பேரை கூட்டிட்டு ஓடி போவார் ஓபிஎஸ். நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எதிர்வாக்கு போடுவார். ஸ்டாலினே போடலை, தினகரனே போடலை, இவர் போடுவார். ஆப்ஷன் தான் பண்ணாங்க, போடுவார். ஆனால் திருப்பி வந்து இந்த கரை வேட்டி இல்லாமல் அப்படின்னுவாரு. அப்புறம் அசிங்க அசிங்கமாக பழனிசாமியை 10 தேர்தல் தோல்வி பழனிசாமின்னு திட்ட விடுவார். கூடவே 2-3 அக்கிஸ்ட் இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, நிர்வாணமாக ஒரு நாள் பூரா உட்கார்ந்தவரெல்லாம் கூட இருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, 10 தோல்வி பழனிசாமி ஆண்டால் ஒன்றிணைய வேண்டும், உங்கள் தலைமையில் நாங்கள் எந்த தியாகமும் செய்யறதுக்கு தயாராக. இதை விட கன்ஃபியூஷன் எதுவுமே பண்ண. எடப்பாடி பழனிசாமியை ஒரு துரோகியாக சித்தரித்தால் நல்லதுன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். திமுக அதிமுகவை கையடக்கப்படுத்துவதற்காகத்தான் Sasikala அம்மாட்ட பேசுறதுக்கு எத்தனையோ இருக்கு. டிஆர் பாலுவை விட்டா பேசிடுவாரு, பார்த்துருப்பாங்க. பெங்களூரிலிருந்து இன்று ஒரு வண்டி வருகிறது அப்படின்னு ஸ்டாலின் ஐயா ஒரு கல்யாண மண்டபத்தில் Sasikala அம்மா வெளில வரும்போது காலையில் சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இவங்க எல்லாரும் திமுகவுக்கு அடிபணிஞ்சிட்டாங்க, இவர் பண்ணலை. பக்கத்து சீட்டில் உட்காடுறேங்கிறாருங்க ஓபிஎஸ். நான் தாங்க ஒன்று ஒரிஜினல் அதிமுக, நான் எங்கே உட்கார்ந்தாலும் கரெக்டு அப்படின்னு சொல்லணும், கரெக்டா? பக்கத்தில் உட்காடுறேங்கிறார். நீங்கள் துணைத் தலைவர் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறோம். Sasikala அம்மா வந்து தியாகம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. துணை முதல் பொதுச் செயலாளராக தினகரனை நியமிக்கிறாங்க. அதிமுகவில் துணை பொதுச் செயலாளருங்கிற பதவியே கிடையாது. எதுக்கு நிர்ணயம் பண்ணுறாங்க? இவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க. அப்போ தினகரன் பார்த்துக்கணும். இது குடும்ப கட்டுக்குள்ளே திருப்பி அதிமுக கொண்டு போய் போடலாமா? அந்த கட்சி வந்ததே வாரிசு அரசியலுக்கு எதிராக தானே. நான் என்ன வைகோ மாதிரி நேற்றுக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்றுன்னு பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கேன்? அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி. இது எல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஒன்றிணை ஒன்றிணைனா அப்போ எழுதி கொடுக்கலாம். என்ன சொல்லலாம்? எழுதி கொடுக்க வேண்டாம், மக்கள்கிட்ட என்ன சொல்லலாம்? 5 வருடம் அதிமுக ஆட்சியில் எங்களுக்கு எந்த ஒரு பதவியும் தேவையில்லை, அமைச்சரவையும் தேவையில்லை, அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், நாங்கள் ஒத்துக்கொள்றோம், எங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொன்னா 5 வருடம்ங்கிறது ஓபிஎஸ் மாதிரி கொஞ்சம் நேர்மையாக இருக்கக்கூடிய, Sasikala மாதிரி நிறைய பணம் வைத்திருக்கக்கூடிய, தினகரன் மாதிரி நிறைய சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு 5 வருடம் பொறுமைங்கிறது பெரிய விஷயம். இருந்தாங்கன்னா அது பெரிய விஷயம். உண்மையிலேயே அவங்க வந்து அதிமுகவை நேசித்து தான் வர்றாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. நாங்கள் வர்றோம் நாங்கள் வர்றோம் நாங்கள் வர்றோம்னா என்ன அர்த்தம்?
இல்ல சார், இப்போ என்ன ஒரு சந்தேகம்னா, இப்ப நீங்க சொல்றீங்க அவங்க பின்னால இருந்து Sengottaiyan ஐ இயக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா ஒன்றிணையாமல் அதிமுகவுக்கு வாக்குகள் வந்துட்டு கிடைக்குமா? ஏன்னா வந்துட்டு வாக்குகள் ஆல்ரெடி இப்ப சிதறிட்டு இருக்கு. என்டிஏ கூட்டணியிலிருந்து தினகரன் வெளியில இருக்காரு, ஓபிஎஸ் அவர்களும் வெளியில இருக்காங்க அப்படின்லாம் அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதிமுகவுக்கு வாக்குகள் எப்படி சார் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொன்னால் எதை சொல்லுவீங்க? கொங்கு மண்டலம் ஏரியாவை தானே மெயினாக சொல்லுவீங்க. அதே மாதிரி Bjp க்கு ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குன்னா கொங்கு மண்டலத்தையும் சொல்லுவீங்க. இந்த சென்னை, திருவள்ளூர் இந்த ஏரியாவிலையும் அவங்க ஏற்கனவே போன முறை 2024 வாங்கின வாக்குகளை நீங்கள் பார்ப்பீங்க, இங்கே இருக்குது. உங்களுடைய டவுட்டெல்லாம் தென் மாவட்டத்தை பற்றி மட்டும்தானே, எழுதி வச்சுக்கோங்க. தென் மாவட்டத்தில் ஆளுநருக்கென்று ஒரு கூட்டம் இருக்குது. வள்ளலாரை அவர் தூக்கி வைத்ததுனாலையும் தென் மாவட்டங்களில் அவர் நிறைய ஃபோக்கஸ் பண்ணதுனாலையும் ஆளுநருக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு முடிவெடுத்து விட்ட முக்குலத்தோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்றாலும் எங்கால் வரணும் இல்லைங்க, அது என்னங்க உங்க சாதிக்காரன் மட்டும் வர்றான், கவுண்டர் மட்டும் எப்படிங்க வர்றான், எங்களுதுலேருந்து வரணும் இல்லைங்கிற அந்த சாதி ஈவேரா ஐயா ஒழித்த அந்த சாதி இன்னும் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த உட்கார்ந்து இருக்கிறது வேணா எஸ் நான் ஒத்துக்கிறேன். கருணாசுக்கு கூட ஓட்டு போடும், கருணாஸ் வந்து திமுக பாராட்டினாலும் ஓட்டு போடும். இந்த மாதிரி ஒரு அரசியலை நாம நடத்தக்கூடாது. நீங்க உண்மையிலேயே அதிமுக ஒன்றிணையணும்னு நினைக்கிறதாக இருந்தால் ஆட்சிக்கு வந்த 5 வருடத்தில் எனக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு சொல்லுங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் வேண்டாங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எங்கிட்டே கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட நான் பண்ண போறேன். அப்படி ஏதாவது சொன்னால் அதை தியாகம்னு எடுத்துக்கலாம். மற்றபடி Sengottaiyan ஐயாவுடைய இந்த முயற்சி Sasikala அம்மாவுடைய முயற்சியா அல்லது திமுகவுடைய முயற்சியா? அதாவது குறிப்பாக அதிமுகவுடைய வாக்குகளை, ஆதரவு வாக்குகளை விஜய்க்கு கொண்டு போனால் தப்பு இல்லை. என் வாக்கு போகுது விஜய்கிட்ட, அப்போ அதை எந்த குறையுதா? அப்போ ஒன்று மட்டும் மேலே நிற்கணுமா, உன்னோடது குறையணும். இதுதான் திமுகவுடைய திட்டம். அதற்கு Sengottaiyan மாதிரி ஒரு உண்மையிலேயே இரட்டை இலைக்கு காரணமாக இருந்தவர் வந்துட்டாருங்கிற சந்தேகம், பயம் எனக்கு இருக்கு.
Sengottaiyan மனம் திறந்து பேசிவிட்டார். EdappadiPalaniswami தரப்புல இருந்து என்ன இதற்கு ரியாக்ஷனா இருக்கும் சார்?
பாருங்க, ஒரு கட்சியின் தலைவர் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி ஒழுங்காக எடப்பாடி ஐயா நடந்துக்கிறார். அண்ணாமலை அப்படி தான் நடந்துக்கிறார், நயினார் நாகேந்திரன் அப்படி தான், எல்லாருமே அப்படி தான் நடந்துப்பாங்க. இவர் இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்தது இல்லையா, இந்த கூட்டத்தை இவர் எப்படி இவர் வராருன்னா அங்கே இருக்கிறவனுக்கெல்லாம் ஒரு இது இருக்கணுமா வேண்டாம்? வந்து இவரே என்ன சொல்றாரு, யோ ஃப்ளோ கெட்டு போய்யா சும்மா இல்லையாங்கிறார். பேசுகிற ஃப்ளோ கெட் ஓகே, இவருக்கு பேசுறதுக்கு அந்த அளவுக்கு வராது, அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை, நான் ஒத்துக்கிறேன். அடுத்தது வந்து, ஏய் உங்களெல்லாம் காட்டிட்டாங்கப்பா, ஏன் பின்னாடி நிற்கிறீங்க? அப்போ இவன்லாம் வந்தது எதுக்கு, மூஞ்சி காட்டுறதுக்கா? டிவியில் ஒரு நாள் மூஞ்சி காட்டிட்டா போருமா? இவ்வளவுதான் உன் கட்சியா? இவ்வளவுதான் உன்னுடைய தொண்டனா? திருமாவளவன் நிறைய நிறைய முறை சொல்லிடுவார், பார்த்துருவீங்களா? மேடையில் ஏன்ப்பா பின்னாடி நிற்கிறீங்க, உங்கள் முகம் தான் தெரிஞ்சிருச்சு இல்லை, கீழே போங்க கீழே போங்க. அதே வேலையை தானே இவரும் பண்ணுறாரு. அப்போ இவருக்குன்னு ஒரு கெத்து இருக்கு. இப்போ ஜெயலலிதா அம்மா வர்றாங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? எம்ஜிஆர் ஐயா வர்றாருன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? அந்த அந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கணுமா வேண்டாமா? உங்களால் அந்த கண்ட்ரோல், அதாவது எனக்கு தெரிஞ்சு 9:50க்கு அவர் வந்துட்டார், 10:30க்கு ராகு காலம், யாருக்குங்கிறது முக்கியம் இல்லை, 10:30க்கு ராகு காலம் எல்லாருக்கும் தான். அதுக்குள்ளே அவர் பேசி முடிக்கணும். கண்ட்ரோல் பண்ணுறார் முடியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஐயப்பாடு, ஏதோ ஒரு விதத்தில் இவரை தூண்டி விஜய் பக்கம் கூட்டிட்டு போய் ஓபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு விஜய் வந்து அதிமுக வந்ததாக சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. காரணம் என்ன? ஓபிஎஸும் டிடிவியும் already tried, tested and tried. இப்போ Sengottaiyan வராருன்னா, ஏய் மூத்த இவரே வந்துட்டாரு, இவர் தான் அதிமுக அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு. விஜய் பேரோட சேர்ந்துன்னா செங்கோட்டையனுக்குன்னு ஒரு கெத்து இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. சேர்ந்ததுன்னா நல்லது. யாருக்கு நல்லது? திமுகவுக்கு நல்லது. இதுதான் பரிதாபம்.